மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். அங்கே சீமோனுடைய மாமி ஜுரமாய் கிடந்தாள். உடனே அவர்கள் அவளை குறித்து அவருக்கு அவருக்கு சொன்னார்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிற ஏசப்பா, பேசுறது நல்ல பிதாவின் ஆவியன்னு சொன்னீரப்பா. நீர் பேசும் ஆண்டவரே, நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நீர் பேசுங்கப்பா. ஸோ முப்பதாம் வசனம் போட்டிருக்கு. ஒன்று மா மார்க் ஒன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில், அங்கே சீமோனுடைய மாமி ஜுரமாய் கிடந்தாள். உடனே அவர்கள் அவளை குறித்து அவருக்கு சொன்னார்கள். அவருக்கு சொல்ற ஆண்டவருக்கு சொல்கிறாங்க, மாமி பேதுருவின் மாமி என்ன செய்றாங்க, காய்ச்சலில் இருக்கிறாங்க, ஜுரப்பட்டு ஜுரமாக இருக்குது. அங்கே ஆண்டவர் பகுதியில் வர்றாரு. வரும்போது அங்கே சொல்கிறாங்க, அவர் கிட்ட போய் முப்பத்தி ஒன்றாம் வசனம், அவர் கிட்ட போய் அவள் கையை பிடித்து அவளை தூக்கி விட்டார். உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவர் அவள் அவ அவளுக்கு ப அவருக்கு ப பணிவிடை செய்தாள் என்ப வேதத்தில் பார்க்குறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, சுரமாக கிடந்த மகளை தேடி என்ன செஞ்சார் ஆண்டவர் வந்தார். ஆனால் அந்த ஒரு மகள் நிமித்தமாக ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த அவருக்கு சுகத்தை கொடுத்ததுனால அங்கே இருக்கிற மக்களெல்லாம், வியாதிப்பட்ட மக்கள்லாம் ஏசப்பா தேடி வந்துட்டாங்க. ஏசப்பா தேடி என்ன செஞ்சாங்க, வந்து அங்கே இருந்தால் என்ன காமிச்சாங்க, சுகத்தை பெற்றுக்கொள்கிறத பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா, நான் இருபது முப்பத்தி ரெண்டாம் வசனம், சாயங்காலமாகி சூரியன் அஸ்தமித்த போது சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் அவரிடத்தில் கொண்டு கொண்டு வந்தார்கள். பட்டணத்தார் எல்லாரும் வீட்டு வாசலுக்கு முன்பாக கூடி வந்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். எல்லாரும் அந்த மாமிக்கு சுகம், பேதுரு மாமிக்கு சுகத்தை கொடுத்த பிறகு எல்லாருமே கேள்விப்பட்டு என்ன செய்றாங்க, வியாதினாலே பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் பிணியாளிகளை கொண்டு வராங்க. அது மாத்திரம் இல்லை, அங்கே பிசாசு பிடித்தவர்களையும் கொண்டு வராங்க. ஏசப்பு பிசாசின் பிடியின சிக்கி கிடக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் அவர் விடுதலை கொடுக்கிற தேவன் தான். லேகியோன் பிசாசு பிடித்து கல்லறையில் கிடந்த ஒரு மனிதன் தேடி ஆண்டவர் என்ன செஞ்சார், போனார். அங்கே போய் அவனுக்கு என்ன செஞ்சார், அலகழித்து கொண்டு இருந்துச்சு. வீட்டில் அவனால் இருக்க முடியல, அவன் கல்லறையில் தான் கிடந்துக்கிட்டு இருந்தான். ஆனால் அவனை போய் என்ன செஞ்சார், அந்த இடத்துல போய் அந்த பிசாசு பிடிச்சவனுக்கு சுகத்தை கொடுத்து என்ன செஞ்சார், போன்னு சொன்னார். அவன் வீட்டுக்கு போனான். அப்போ அங்கே இருக்கிற பிள்ளைங்களை அங்கே பிசாசு பிடிச்ச யாவரையும் ஆண்டவர் என்ன செய்றாரு, விடுதலை பண்ணுகிறாருன்னு பார்க்குறோம். அவன்கிட்ட இருக்கிற பிசாசு என்னது, ரெண்டாயிரம் பிசாசு போய் என்ன செஞ்சுட்டு நேரே போய் அந்த ஆவி அவன் அவனுக்குள்ளே இருந்த அவ்வளோ ஆவியும் அங்கே பன்னிகள் மே மேய்ஞ்சி இருந்துச்சு. அந்த ப நான் எங்கேயாவது அங்கே போகணும், அந்த பன்னி கூட்டத்துக்குள்ளே போயிட்டுமான்னு கேட்குது பிசாசுங்க. உடனே போ அப்படிங்கிறாரு. பன்னி கூட்டத்தில் போனோன்னா அது என்ன செஞ்சு மேலேருந்து தண்ணிக்குள்ளே குதித்து அப்படியே எல்லாம் ரெண்டாயிரம் பிசாசும் இறந்துட்டு செத்து போச்சு. பன்னிக்கு சொந்தக்காரன் என்ன செய்றான், வாரான் வந்து ஐயா இந்த அந்த ஊர் மக்கள்லாம் வாராங்க. வந்து அவங்களுக்கு வந்து தொழில் கொடுக்குறது எது, பன்னி தான். அந்த அந்த கிராமமே பன்னி பன்னினால தான் வருமானத்தை சம்பாத்தியம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பன்னினா செத்தோடனே நீங்கள் என்ன செஞ்சீங்க, நீங்கள் இந்த ஐயா இந்த ஊரை விட்டு நீங்கள் போயிருங்க அப்படின்னு. பன்னி செத்ததுக்கு பிறகு செத்ததுக்காக ஓடி வராங்க ஆண்டவர்கிட்ட, ஊரை விட்டு போங்கன்னு சொல்லி. ஒரே ஒரு மனிதன் வியாதிப்பட்டு அந்த பிசாசினால் போராடி கல்லறையில் கிடக்குறான். அந்த மனிதனுக்காக ஏசப்பாட்ட போகிறதுக்கு யாருமே இல்லை. மனிதனை மதிக்காதபடி இன்றைக்கி என்ன செஞ்சாங்க, மிருகங்களுக்கு அது முக்கியத்துவம் கொடுத்து அந்த பன்னிக்காக போய் என்ன செஞ்சாங்க, இந்த இடத்துக்கு நீங்கள் வராதிங்க, நீங்கள் போங்க, எங்கள் ஊரை விட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. அப்படிதான் இந்த உலகமே இன்றைக்கி இருக்குது. அதனால என் அன்பு சகோதரி சகோதரியே, ஆனால் இயேசுவிடத்தில் போகிற யாவருக்கும் சுகம் உண்டு. ஏசப்பா கிட்ட அவங்க தேடி போகிற எல்லாத்துக்குமே விடுதலை உண்டு. நீங்கள் எந்த பிரச்சனை இருந்தாலும், எந்த போராட்டம் இருந்தாலும், என்ன வியாதியாக இருந்தாலும் சரி தான், ஏசப்பா சமூகத்துக்கு போகும்போது உங்களுக்கு அங்கே விடுதலை உண்டு. அதனால் நீங்கள் எதையும் குறித்து கலங்காதீங்க. எப்பேற்பட்ட காரியத்திலையும் கூட ஆண்டவர் ஜீவனை கொடுக்க முடியும். ஏசப்பா அந்த மாதிரி தான் எப்படி இருக்கிறாங்க, மரணத்துக்கு ஏது ஏதுவான வியாதியாக இருக்குதே அப்படின்னு டாக்டர் மாதிரி சொன்னாலும் கூட நீங்கள் ஏசப்பா அவங்களுக்கு ஜீவனை கொடுங்கப்பா நீங்கள் கேட்கும்போது ஏசப்பா ஜீவனை கொடுத்து நல்ல சுகத்தை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அதில் எதையும் குறித்து கலங்காதீங்க. ஆண்டவர் வந்து பிசாசின் பிடியில் இருக்கிற யாவரையும் விடுதலை பண்ணினார்னு வேதத்தில் பார்க்குறோம். ஒரு சகோதரி கானானிய ஸ்திரீ தன் மகளுக்கு பிசாசினால் என்ன செஞ்சா பாதிக்கப்பட்டிருந்தா மக அவளுக்கு ஏசப்பா தேடி வாரா. ஏசப்பா தேடி வந்து ஆண்டவர்கிட்ட என்ன கேட்குறா, ஆண்டவரை மகள் பிசாசினால் அநேக வேதனைப்படுறா, அவளுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க சுகமாக்குங்க அப்படிங்கிறா. அப்போ ஆண்டவர் என்ன செய்கிறாரு, அவளுக்கு சுகத்தை கொடுக்குறதுன்னு வேதத்தில் பார்க்குறோம். அதே மாதிரி என் அன்பு சகோதரி சகோதரியே, ஏசப்பாவால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் அவரால் எல்லாம் முடியும். தேவ சமூகத்தை தன்னை தாழ்த்தி அவர் ஒரு புறஜாதி மகள் தான், ஏசப்பா பிள்ளை கிடையாது. ஆனால் அவளும் வந்து என்ன செய்ய ஆண்டவர்கிட்ட போராடி கேட்குறா, நான் இஸ்ரவேல் வீட்டாருக்கு தான் வந்திருக்கிறேன், உங்களுக்கு நான் வரல அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். ஆனால் அந்த மகள் என்ன செய்ய மாட்டா, கேட்க மாட்டா. ஆண்டவரே நீங்கள் என்ன செய்யுங்க, என் பிள்ளை பிசாசினால கொடிய வேதனைப்படுகிற ஐயா என்று சொல்லி அழுகிறா, அவருடைய பாதத்தை கெஞ்சுறா. அப்போ அவள் வந்து அவனை அவரை பணிஞ்சு கொள்கிறா. அந்த பணிஞ்சு கொள்ளும் போது ஆண்டவர் என்ன செய்கிறாரு, போ நீ என்ன செய், உன் வேதனை நீங்கி சுகமாக இருப்பான்னு சொன்னார் ஆண்டவர். என்ன சொன்னார், ஏசு அவளுக்கு பிரயுத்தரமாக இருபத்தெட்டாம் வசனம், மத்தேயு பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். இயேசு அவளுக்கு பிரயுத்தரமாக, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கிடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் என்ன செஞ்சாள், ஆரோக்கியமானார். அவள் விசுவாசத்தோடு போய் தேவசமூகத்தில் நின்று யாவ எல்லாருமே விடுதலை பெற்றுக்கொள்கிறாங்க. அந்த என் அன்பு சகோதரி சகோதரியே, நீங்கள் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரிதான், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போங்க. ஆலயத்தில் போய் தேவ சமுத்திரம் நினச்சிங்க, அவங்க டெய்லி அவங்கள சொல்லி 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 ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக என்ன செய்வார் ஆண்டவர் விடுதலை கொடுப்பாரு. ஒரு நாள் விடுதலை கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க ஆண்டவர். அதனால் கண்டிப்பாக என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏசப்பா பாதத்தை தேடி வர்றவங்களுக்கு கண்டிப்பாக விடுதலை ஆண்டவர் கொடுப்பாரு. எதையும் குறித்து நீங்கள் கலங்காதீங்க. அதனால் அந்த கானானிய ஸ்திரீ வந்து என்ன செஞ்சா, அழுதுட்ட, தன் பிள்ளைக்காக அழுதா. அந்த மகளுக்கு என்ன செஞ்சாரு ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுத்தாரு. இந்த லூக்காவில் கூட ஒரு வசனம் ஞாபகம் வருது. லூக்காவில் கூட ஏழாம் ப பதினெட்டாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம்னு நினைக்கிறேன். ஏழாம் அதிகாரம், லூக்கா ஏழாம் அதிகாரத்தில் கூட ஒரு சகோதரியை பற்றி போட்டிருக்கோம். அவன் தன் மகளுக்கா மகன் மரிச்சு போயிட்டான்னு சொல்லி அழுதுகிட்டே வருவாங்க. பாடையில் அவங்க பையனை கொண்டு வராங்க. ஒத்தைக்கு ஒரு பையன், கணவன் இல்லை அவங்களுக்கு. அவங்க அழுதுகிட்டு வராங்க. அழுதுகிட்டு வரும்போது ஏன்னா அந்த ஊர் வழியாக ஏசாயா அது லூக்கா ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலிருந்து வாசித்தோம்னா, மறுநாளிலே அவர் நாயன் என்னும் ஊருக்கு பின்ன போனார். அவருடைய சீசர்கள் அநேகர் திரளான ஜனங்களும் அவருடனே கூட போனார்கள். அவர் ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படி கொண்டு வந்தார்கள். அவன் தன் தாய்க்கு ஒரே மகனாய் இருந்தான். அவளோ கைப்பெண்ணாய் இருந்தாள். ஊராரின் வெகு ஜனங்கள் அவளுடனே கூட இருந்துச்சுனாங்க, வந்தாங்க. கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொன்னார். மனதுருகிறார். அவள் அழுகிற பார்த்து மனது உருகிற கதறி இருப்பாங்க. ஓட்டில் வர்றாங்க. மனது மனதுருகி அவர் வந்து பதினாலாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, கிட்ட வந்து பாடை தொட்டார். அதை சுமந்தவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். வாலிபன், மரிச்சு போன வாலிபன் பாடையில் கொண்டு போகிறாங்க. வாலிபனே நீ எழுந்துரு அப்படிங்கிறாரு. அவங்க எழும்புறாங்க. ஆண்டவர் இருந்து ஊழியம் செஞ்ச காலத்தில் ஆண்டவர் இந்த அற்புதத்தெல்லாம் செய்தார். மரித்து போன மனை வாலிபனு கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். மரித்து போன லாசரு கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். மரித்து போன பன்னிரெண்டு வயசு மகளை ஆண்டவருக்கு என்ன செஞ்சார்? உயிரோடு எழுப்பினார். அப்போ அன்னைக்கு தான் அந்த வல்லமை உண்டா, இன்னைக்கு இந்த வல்லமை இல்லைன்னா, நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்தில் போய் ஆண்டவரே நல்ல சுகத்தை கொடுங்கப்பா, இவங்க பிழைக்க மாட்டாங்க டாக்டர் சொல்லிட்டாங்க, இவங்களுக்கு நல்ல ஒரு சுகத்தை கொடுங்கப்பான்னு சொல்லி நீங்கள் இந்த ஆண்டவர் சமூகத்தில் போய் உங்கள் கண்ணீரை வடிங்க. கண்ணீர் நீங்கள் சிந்தும் போது உங்கள் கண்ணீரை தொடச்சி ஆண்டவர் உங்களுக்கு மறுவாழ்வு கொடுப்பார். நிறைய பிள்ளைங்கள் இப்படி இருக்கிறாங்க. எங்கள் ஊழியத்தில் கூட ஒரு பிள்ளை, அவங்க டாக்டர் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து பயங்கரமான கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, தூத்துக்குடி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இரு இப்போ முப்பது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும், முப்பது வருஷம் இருக்கும். அவங்க ஆஸ்பத்திரியிலேருந்து இங்கே உங்கள் அம்மா பிழைக்க மாட்டாங்க, உனக்கு யாரெல்லாம் இருக்காங்கன்னு கேட்கும்போது எனக்கு வந்து நானும் எங்கள் அம்மாவும் தான் அப்படின்னு சொல்லியிருந்தா. ஆனால் அந்த இடத்துல எனக்கு செஞ்சாங்க, உங்கள் அம்மா பிழைக்க மாட்டாங்க அம்மா கையெழுத்து போடுங்கும் போது அந்த பிள்ளை அப்போ தான் ஏசப்பா ஏற்றுக்கொண்டு வாரா. அப்பா ஒரு வார்த்தை சொல்கிறா, எங்கள் அம்மா வந்து பிழைப்பாங்க, எங்கள் அம்மாவை சாக மாட்டாங்க, ஏசப்பா எங்கள் அம்மா சா எடுக்கிறதுக்குள்ள மாட்டாங்க, எனக்கு எங்கள் அம்மா வேணும்னு சொல்லி ஒரே வார்த்தை தான். அப்போ அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி அந்த நான் வந்து நாங்கள் வீட்டில் ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு பாட்டு படிக்கிறேன். ஒரு பாட்டு படிக்கும்போது என்ன பாட்டுனா, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு கலங்கி தவிக்காதுங்கிற பாட்டு. அவன் படிக்கும்போது என்ன சொல்லுவேன்னா, ஏசப்பா இந்த பாட்டு படிக்கும்போது யார் வராங்களோ அந்த அவங்களுக்கு தான் அந்த பாட்டுப்பான்னு சொல்லிட்டு படிக்கிறேன். அந்த சகோதரி வீட்டுக்குள்ளே வாரா. வந்து அந்த ஜெபத்தில் ஃபாஸ்டிங் ப்ரேயரில் கலந்துக்கிட்டா, வாலிய பிள்ளை கலந்துக்கிட்டா. ஆனால் அந்த மகள் கலந்துக்கிட்டு அந்த ஜெபத்தில் இருந்தால், ஜெபம் முடித்த பிறகு அந்த மகன் சொல்லுவா, அம்மா பிழைக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க டாக்டர்லாம், ஆனால் எங்கள் அம்மா பிழைப்பாங்க அப்படின்னு சொன்னா. அப்படின்னு சொல்லி, உங்கள் அம்மா பிழைப்பாங்க, நீ கவலைப்படாத, என்கிட்ட இந்த பாட்டு வந்து ஏசப்பாட்ட சொன்னேன், ஏசப்பா இந்த பாட்டு படிக்கும்போது யார் வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த பாட்டுப்பா அப்படின்னு சொன்னேன். அப்போ நீ கரெக்டாக வந்துட்ட, அதனால கலங்கி நீ தவிக்காதுன்னு அந்த பாட்டில் வச்சிருக்கிறாரு. நீதிமான தள்ளாட ஒட்டாருன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. கர்த்தர் நம்மை காக்கிற தேவன் தான் சொல்லியிருக்கிறாரு. நம்மளை பாதுகாப்பார். உங்கள் அம்மா ஜீவனோடு ஆண்டவர் எழுப்பி தருவார். எதையும் குறித்து கலங்காத, ஏசப்பா உங்கள் அம்மாவை நல்லபடியாக சுகத்தோடு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் ஜெபம் பண்ணி விட்டோம். அவளும் டாக்டர் சொல்லியிருந்தா எங்கள் அம்மா பிழைச்சிக்கிடுவாங்கன்னு தான் சொல்லியிருந்தா. அதே மாதிரி அவங்க வந்து கை காலெல்லாம் பெருசாக வீங்கிட்டு, வயிறுலாம் வீங்கிட்டு, தலை மூஞ்சிலாம் பயங்கர வீக்கத்தில் கிடந்தாங்க. ஆனால் ஏசப்பா அதுலேருந்து சுகம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அல்லேலூயா. அதுலேருந்து ஏசப்பா சுகத்தை கொடுத்து அவளுக்கு நல்லா, அவங்க அம்மாவுக்கு நல்லா சுகத்தை கொடுத்து ஒல்லி குச்சா அவங்க அம்மா அந்த அதுலேருந்து என்ன செஞ்சாங்க, ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். டாக்டரு நர்ஸு எல்லாருமே என்ன செஞ்சாங்களா, ஏடி அவங்க பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லடி, எப்படிடி இது அற்புதம் நடந்துச்சுடின்னு சொல்லி டாக்டரும் கேட்டாங்களா, அங்கே இருக்கிற அவங்க நர்ஸ் எல்லாரும் கேட்டாங்களா. அப்போ ஏசப்பா இருக்காங்க, ஏசப்பா தான் நான் ஏசப்பா தான் நான் அழுதேன், ஏசப்பா எனக்கு எங்கள் அம்மாவுக்கு சுகத்தை தருவாங்கன்னு சொல்லி தான் எங்கள் அம்மாவை நான் கூட்டிகிட்டு போவேன்னு சொன்னேன். அது மாதிரி எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போய் ஏசப்பா எனக்கு உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை என்ன செஞ்சா சொல்லி வந்திருக்கேங்கன்னு அந்த அப்படியே கூட்டிகிட்டு வந்தா சுகமாக்கி. எங்கள் வீட்டில் தான் அப்போ வாடகைக்கு இருந்தாங்க. அவன் அம்மா பார்த்து தான் அந்த நேரம் வந்தா. அதனால எங்கள் வீட்டில் வாடகைக்கு இருந்தாங்க. அதனால சொல்லி நீ கலங்கவே செய்யாத, ஏசப்பா இருக்காங்க பார்த்துக்கிடுவாங்க, என்னன்னாலும் ஏசப்பா இருக்காங்க பார்த்துக்கிடுவாங்க, நீ ஏசப்பா ஏற்றுக்கொண்டிருக்கல, அவர் மேலே முழுமையான விசுவாசத்தை வையின்னு சொன்னேன். முழுமையான விசுவாசத்தை வச்சா ஆண்டவர் நல்ல சுகத்தை கொடுத்தாங்க. அதனால ஒரு வே வெளியில் வேறு சபைக்கு தான் பா சேர்த்து விட்டுருந்தேன். ஆனால் கடைசியில் அவங்க அம்மா வந்து முப்பது வருஷம் வரைக்கும் இருந்தாங்க. அது பிறகு முப்பது வருஷம் இருந்தாங்க. அது பிறகு அவள் வாலிப பிள்ளையா இருந்தால் அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு அவளுக்கு ரெண்டு பிள்ளைங்க பிறந்து அவங்க அவள் பிள்ளைங்களும் வாலிப பிள்ளைகள் ஆயிடுச்சு. வாலிப பிள்ளைகள் ஆகி அப்புறம் முப்பது வருஷத்துக்கு பிறகு அவங்க அம்மா இறந்தாங்க. சோம்லாம் வயசாகிட்டு, வயசாகின பிறகு அவங்க இறந்தாங்க. அதனால் ஆண்டவர் அப்படி கொடுத்தாங்க. முப்பது வருஷங்களை இருந்து பேரம்பத்தியெல்லாம் பார்த்து பேரம்பத்தியெல்லாம் காலேஜ் படிக்க வச்சுட்டாங்க. அவங்க தான் படிக்க வச்சாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ நல்லபடியாக சுகமாக்கி நினச்சி வீட்டுக்கு வந்தாங்க. அவன் ஆண்டவர் நல்லா ரெண்டு பேரும் நல்லா பிடிச்சிக்கிட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் யாராக இருந்தாலும் சரி தான் நல்லா ஆண்டவர் பிடிங்க, ஏசப்பா சமூகத்தில் கண்ணீர் வடிங்க. அப்படி சமூகத்தில் கண்ணீர் வடிக்கிற பிள்ளைங்களை அவர் கைவிடவே மாட்டார். அதனால் கலங்காதீங்க. இது நான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அந்த செய்தி கொடுத்தேன். லூக்கா ஏழாம் அதிகாரத்தில் தான் வசனம் ஏழு முப்பத்தெட்டில் வசனம் கொடுத்தேன். தேசப்படை பாதத்துக்கு ஒரு மகள் அழுதுகிட்டு வராங்க, கண்ணீரோடு வராங்க. அந்த மகளை யாரும் நேசிக்கிறது யாரும் இல்லை. ஆனால் ஏசப்பா பாதத்தில் வந்து அருகே நின்று அழுது அவருடைய பாதங்களை தன் கண்ணீரினாலே நனைத்து தன் தலைமையினால் துடைத்து அவருடைய பாதங்களை முத்தம் செய்து பரிமள தைலம் பூசிக்கிட்டே இருக்கிறார்.
அழுகையோடு வரான். அவன் அழுகையை வந்து யாருமே கேட்கறதுக்கு ஆள் இல்லை, அவன் அழுகையை துடைக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஆனால் ஆண்டவர் சமூகத்தில் வந்து என்ன அவருடைய பாதங்களை அருகே பின்னாக நின்று அவருக்கு பின்னால் நின்று அழுகிறா, ஏங்கி ஏங்கி அவர் பாதங்களை கண்ணீரால் கா நனைக்கிறார், தலைமுடியினால் அதை துடைக்கிறார், பரிமள தைலத்தை ஊத்துறார், அவர் பாதத்தை கழுவி முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அவருடைய பாதத்தை வந்து அப்படி ஒரு ஸ்திரீயாக வந்தால் அவர் அவர் இருக்கிற இடத்துக்கு பாவியாகிய ஒரு ஸ்திரீன்னு சொல்லி முப்பத்தேழாம் வசனம் போட்டிருக்கு. அந்த மகள் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் பரிசுத்தவான்கள் கிடையாது, எல்லாரும் பரிசுத்தவாட்டிகள் கிடையாது. பாவத்தில் இருந்தால் நம்ம மீ விடுதலை ஆண்டவர் சமூகத்தில் வந்தால் மீட்டு எடுக்கிறார், ஆண்டவர் விடுதலை பண்ணுறாரு. நம்ம எல்லாருமே நீதிமான்கள் ஆக்கப்படுறது இயேசுவின் ரத்தத்தால் தான் கழுவப்பட்டு தான் நீதிமான்கள் ஆக்கப்படுறோம். ஏசப்பா தான் பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்குற தேவன். ஏசப்பா தான் பாவ நிச்சயத்தை நமக்கு தருகிறாரு. அந்த மகளை அழுதுகிட்டே இருக்கிறா. அந்த அழுது அந்த மகளை குறை சொல்கிற கோஷ்டி இருந்துச்சு. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்தி கொடுத்துருக்கேன். ஆனால் ஆண்டவர் கடைசியில் அந்த ஐம்பதாம் வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் ஸ்திரீயை நோக்கி உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தது போன்னு சொல்கிறாரு. அப்போ நீங்கள் அழுகையோடு எவ்வளோ தான் வந்திருந்தாலும் சமாதானத்தை கொடுக்குற தேவன் அவர் தான். உங்கள் கண்ணீரை துடைக்கிறது ஏசப்பா தான். மரித்து போனவங்களை அவர் பிழைக்க வைப்பார். அதனால் கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளோட கண்ணீரை துடைப்பார், வியாதியை சுகமாக்குவார், பிசாசு பிடியில் கிடக்கிற மக்கள் விடுதலை பண்ணுவார். அப்படிப்பட்ட கிருபையும் பாக்கியத்தையும் கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தருவார். அதனால் தேவ ஒவ்வொரு கிராமம் கிராமமாக போய் ஏசப்பா பிசாசு பிடியில் கிடக்கிற யாவருக்கும் ஒரு விடுதலை கொடுத்தாரு. அவர் நன்மை நன்மை செய்தவராய் சுற்றி திரிந்தார்னு வசனம் போட்டிருக்கு. நண்பு சகோதரி சகோதரி ரொம்ப நல்லவர் ஏசப்பா. நீங்கள் வந்து விசுவாசத்தோடு நீங்கள் கேளுங்க ஆண்டவர்கிட்ட. ஒரு நாள் கேட்டு விட்டுறாதீங்க. நீங்கள் அவர் தார வர தார வர தந்த பிறகும் மேலும் மேலும் கேளுங்க. அதான் பெரிய ஆண்டவரே எனக்கு இந்த சமாதானத்தை தாரும், இந்த சந்தோஷத்தை தாரும், உன் ரத்தத்தால் என்னை கழுவுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, இப்படி வியாதியிலிருந்து நல்ல சுகத்தை தாங்க, என் குடும்பத்தின் வறுமையை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர்கிட்ட என்னென்ன இந்த வியாதியிலிருந்து சுகத்தை தாங்க என்னென்ன கேட்டாலும் ஆண்டவர் அதுலேருந்து எல்லாத்தையும் மாற்றத்தை தருவார். நீங்கள் எதையும் குறித்து கலங்க கலங்காதீங்க. கர்த்தர் இப்போ நம்ம கூட அவர் இருப்பாரானால் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்ம எவ்வளோ துக்கத்தில் இருந்தாலும் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றிடுவார். கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்வார். கண்கள் செபிப்போம். அன்பு தகப்பனே, இந்த நாளைக்காக நன்றி செல்கிறேன் ஏசப்பா. நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா. இந்த வாழையிலையும் நாளையிலையும் கூட தகப்பனே ஸ்தோத்திர கர்த்தாவே, பிசாசு பிடியில் கிடக்கிற யாவரையும் நீ சுகமாக்கின தேவனப்பா, மரித்து போனவர்களை நீ பிழைக்க செய்த தேவனாண்டவரே ஸ்தோத்திரப்பா. இந்த நாளிலேயும் கூட தகப்பனே ஆண்டவரே, சீமோன் பேதுருவின் தகப்பனே, அவளுடைய தகப்பனே மாமிக்கு ஜுரமாக இருக்கும்போது நீங்கள் அவங்களுக்கு வந்து நல்ல சுகத்தை கொடுத்தீங்க. அது நிமித்தம் நிறைய பேர் பிசாசு பிடியில் கிடக்கிற மக்களெல்லாம் ஆண்டவரே அவங்க கொண்டு வந்தாங்க உங்களுடைய சமூகத்துக்குன்னு சொல்லி நாங்கள் வேதத்தில் பார்க்குறோம் ஐயா.
ஆண்டவரே, அவங்களுக்கெல்லாம் நீ நல்ல சுகத்தை கொடுத்தீர் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஐயா. கல்லறையில் கிடந்த ஒருத்தன் பேய் பிசாசினால ஆண்டவரே பாதிக்கப்பட்டு சங்கிலினால கட்டப்பட்டு தன் கல்லுனால மேலே கீறி கொண்டு இருந்த அந்த சகோதரனை கூட கர்த்தர் சுகத்தை கொடுத்து விடுதலை கொடுத்து அந்த மகனை தகப்பனை நல்ல மனிதனாய் கர்த்தர் மாற்றினீரப்பா. அதே போல் இந்த நாளில் எவ்வளவோ மக்களையா தன்னைத்தானே கீறி கொண்டு இருக்கிற மக்களெல்லாம் அப்படி கருத்து வைக்கிறையா. குடித்து வெறித்து அலைகிற மக்கள்லாம் அப்படி கருத்தை ஒப்பு கொடுக்குறையா. தன்னிலை தெரியாதபடி இருக்கிற மக்களெல்லாம் அப்படி கருத்தில் வைக்கிறையா. எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு சுகத்தை கொடு ஆண்டவரே, நல்ல ஒரு பலத்தை கொடு ஆண்டவரே. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுத்தும். ஆசீர்வதிங்க. கண்ணீரோடு இருக்க எல்லா பிள்ளைகளுடைய கண்ணீரையும் தொடங்க ஏசப்பா. துக்கத்தோடு இருக்க எல்லா பிள்ளைகளும் துக்கத்தையும் சந்தோஷமா மாற்றுங்க ஏசப்பா. ஆண்டவருடைய பரிசுத்த கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் பொறுப்படுத்தி நடத்துங்க. கர்த்தர் மகிமைப்படுங்க. எல்லா பிள்ளைகளுடைய துக்கம் சந்தோஷம் மாறட்டுமையா. எல்லா பிள்ளைகளுடைய கண்ணீரும் நடந்து துடைக்கப்படட்டையா. கர்த்தருடைய ஆவியானவர் வல்லமையா வெளிப்படுங்க. உங்களுடைய பலத்த கர்த்தர் ஒப்பு கொடுக்குறேன். கர்த்தர் பொறுப்படுத்தி நடத்தும் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு சாமத்தை ஸ்தோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். அலேலுயா, அலேலுயா, அலேலுயா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.